வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். தனி மனித வாழ்வு என்பது ஒரு முழுமை பெறாத வாழ்க்கையாக இருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இரு மனங்கள் ஒன்றிணைந்து ஒரு வாழ்க்கையை தொடங்கும் பொழுது அந்த வாழ்க்கை மிகவும் புனிதமாகவும் ஒரு முழுமை பெற்ற வாழ்க்கையாகவும் நம்மளுடைய சமுதாயத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட திருமண வாழ்வு என்பது இப்பொழுது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஒரு கனவாக தான் இருக்குது. நிறைய ஆணும் பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 35 வயதை தாண்டி தான் இன்றைக்கி திருமணம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அரிய நிகழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அன்றைய காலகட்டத்தில் நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணு பூப்படைந்தவுடன் ஒரு 15-16 வயதிலேயே ஒரு ஆண் ஒரு 19-20 வயதுக்குள்ளேயும் திருமணம் நடந்து அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்ரு காலமாக இருக்கிறனால ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க கல்வியை முடிப்பதற்கு கிட்டத்தட்ட 25 வயதை தாண்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை தேடி தங்களுடைய பயணத்தை தொடங்கும் பொழுது 30 வயதை கடந்து விடுகிறார்கள். 30 வயதை கடந்து 35-40 வயதில் தான் திருமணம் என்பது அவங்க யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அப்போ இந்த வருடம் விசுவாவசு, அதாவது தமிழ் விசுவாவசு வருடத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சியாகிருக்கு. நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த 4 கிரகங்களும் ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடியது. இந்த 4 கிரகங்களுமே இந்த வருடம் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அப்போ இந்த 4 கிரக பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்கெல்லாம் இந்த வருடம் திருமணம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து மிதுன ராசியில் போய் குரு உக்காந்துருக்காரு.
அந்த குருவினுடைய வீடான மீன ராசியில் விரயஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. 11ஆம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் ராகுவும், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் கேது உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த 4 கிரகங்களும் ஒரு சாதகமான நிலையில தான் இப்போ உட்காந்துருக்கு. அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சுக்கிரனுடைய வீடான துலா ராசியை பார்க்குறார் தன்னுடைய 5ஆம் பார்வையாக. 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்குறார். அப்போ 5, அதாவது இந்த மேச ராசிக்கு 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இந்த தனுசு ராசி, அதையும் பார்க்கிறார். லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்ப ராசியையும் இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ காலபுருஷ தத்துவப்படி கலஸ்தரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதாலும் விரய ராசியில் சுப கிரக வீட்டில் இந்த சனி பகவான் இருப்பதாலும் கண்டிப்பாக இந்த வருடம் எல்லா ராசிகளுக்குமே திருமண பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் மிதுன ராசியில் இந்த குரு பகவான் இருக்கிறனால காதல் திருமணங்கள் அதிகம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதாவது விருப்பப்பட்ட ஒரு கல்யாணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 35 வயதை கடந்தவர்களுக்கு இதுவரை திருமணமே கனவாக இருந்து திருமணம் என்பது ஒரு எட்டாக்கனியாக இருந்தவர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு திருமணமே நடக்காதா, திருமணம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணை என்பது கனவாகவே போயிருமா அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இதுதான் இந்த வருடத்தினுடைய பலாபலன். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வருடத்தில் திருமணம் நடக்கக்கூடிய ராசிகள் சில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும், சிம்ம ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, தனுசு, கும்பம், அதே மாதிரி இந்த மேஷம், மகரம் இந்த ராசிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன் நான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி 35 வயதை கடந்தவர்களுக்கும் திருமணம் நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த வருடம் குரு பகவான் 2 ராசிகளில் சங்கமிக்க உள்ளார். அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு 2 மாத காலம் அதிசாரமாக கடகத்தில் போய் உட்காருவார். அப்போ அந்த கடகத்தில் உட்காரும் பொழுது எல்லா ராசிகளுக்குமே திருமணம் நடந்துவிடும்.
அப்போ 12 ராசிகளுக்கும் இந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான திசாபுத்தி நடந்தால், கிரக நிலைகள் நன்றாக இருக்கிறது, அதாவது கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது, அவர்களுக்கு நடக்கின்ற அந்த திருமண கால திசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் இந்த வருடத்தில் நடந்துவிடும். அப்போ திருமணத்திற்கு நடக்காமல், அதாவது திருமணம் ரொம்ப நாளாக நடக்காமல் அவங்களுக்கு தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் திருமணம் நடந்தால் அந்த திருமண மண்டபத்திற்கு போய் உங்களால் முடிஞ்சது சப்ளை பண்ணுங்க. அதாவது அந்த திருமணத்திற்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு தண்ணி கூட மொண்டு ஊற்றலாம் அந்த இடத்துல. அதே மாதிரி திருமண மண்டபங்களுக்கு அங்கே நடக்கின்ற விசேஷங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்தினுடைய ஆற்றல் வைப்ரேஷன் உங்களுக்கு அதிகமாக கிடைத்து அதன் மூலம் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.